ம் ரேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலையே. கிலோ எவ்வளோ? இதில் வாங்குங்க. எதில் வாங்குறீங்க? அங்கே கேளுங்க மாமா. இது நூறுரூபாவா?
என்ன பொடிசா இருக்கு பாரு.
வாங்க அங்கே போய் வாங்கிக்கலாம். அண்ணே தக்காளி கிலோ எவ்வளோ?
நாற்பது ரூபாண்ணே, ஐம்பது ரூபா போட்டால் நாற்பது ரூபா.
அறுபது எழுபது. சின்ன வெங்காயம் ஒரு கிலோ அறுபது, அறுபது எழுபது.
இது எவ்வளோ பெரிய வெங்காயம்?
ஆ, இது நாற்பது ரூபாம்மா, இது நாற்பத்தஞ்சு ரூபாம்மா.
இது வாங்கலாம் ஒரு கிலோ. வேணாம், சட்னி இருக்கு, ஒன்று போட்டாலும் போடலாம்.
என்ன இதில் வாங்கிறியா?
இதுல அதுலயே விடுங்க, உரிச்சுக்கிறேன்.
புள்ளாரே ஒரு கிலோ நாற்பது, புள்ளாரே நாற்பது ரூபா, புள்ளாரே நாற்பது ரூபா, புள்ளாரே நாற்பது ரூபா, புள்ளாரே நாற்பது ரூபா, புள்ளாரே. உருளைங்களா?
உருளை ரொம்ப அதிகமா இருக்கா மாதிரி இருக்கு ரேட்டு.
விலை அதிகமாக.
அண்ணே பீட்ரூட் எவ்வளோண்ணே? ஏங்க எல்லாமே குறையிற மாதிரி இல்லை, எல்லாம் கிலோ நாற்பது நாற்பது.
நைட்டு ஐம்பது ரூபா, இப்பதான் நாற்பது ரூபா.
ஆ நேத் நேத்தா பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேங்குதுங்களே. ஒரு கிலோ போதுண்ணே. பீன்ஸ் வாங்கலையா?
தக்காளியை பொறுக்கி இந்தாண்டா இதுல வச்சுட்டேன்.
இந்த பீட்ரூட் நல்லா இருக்கு பாருங்க.
எவ்வளோண்ணே?
அரை கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ நாற்பது.
அரை கிலோ நாற்பத்தஞ்சு.
விலை கம்மி. அரை கிலோ எண்பது ரூபா எழுபது ரூபா போனது. அரை கிலோ நாற்பத்தஞ்சு. கிலோ எண்பது ரூபா.
அரை கிலோ வாங்கிக்கலாமா? ஆ, அரை கிலோ போடுங்க.
வாங்கி வாங்கி.
ரேட்டு எல்லாம் தாறுமாறா இருக்குல்ல.
விலை குறைஞ்சிருங்க. நேற்றுக்கு இன்னைக்கு பத்து ரூபா கம்மி. திரும்ப நாளைக்கு பத்து ரூபா கூட.
கூட ரெண்டு அள்ளி போடுங்க. அண்ணே இஞ்சி எவ்வளோண்ணே?
இது நூத்தி அறுபது ரூபாப்பா.
கிலோவா?
இது வெறும் அறுபது ரூபாப்பா.
இது நூத்தி அறுபது, இது வெறும் அறுபது. ஏன்னா அது பிஞ்சு இஞ்சா இருக்குல்ல. இதுல கொஞ்சமா வாங்குறீங்களா?
எவ்வளோ வேணும்னு சொன்னாதானே. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்க.
அரை கிலோ நாற்பது ரூபாயா? அரை கிலோ நாற்பது ரூபாயா? அம்மா பாவக்காய். டேய் பாவக்காய் எவ்வளோ? பாவக்காய் கிலோ அறுபதா?
பாவக்காய் அறுபது ரூபா. ஆறு மாசமா பாவக்காய் வாங்கி சாப்பிடலையா?
அதான் அதான் இல்லையே.
அதான் அப்பப்ப பாவக்காய் வாங்கி சாப்பிடணும். அதான் நல்லது இருக்கும். ஆறு மாசத்துக்கு கொடுக்க மார்க்கெட் வந்தா அப்படி தெரியாது. என்ன பண்ணணும்?
மாமா வேற என்ன வாங்கணும்? புதினா மல்லி வாங்குங்க. பீட்ரூட் வாங்கிட்டேன், உருளை வாங்கிட்டேன், பீன்ஸ் வாங்கியாச்சு, கேரட் வாங்கணும். இல்லை சட்னி அரைக்கலாமா?
ஏ புதினா ஒன்று போடு.
புதினா இன்னும் கொஞ்சம் வைங்க.
ஆ வைக்கிறேன்.
அண்ணே சவ்வு எவ்வளோண்ணே? கிலோ முப்பது ரூபாயா? ஒரு கிலோ வாங்கிட்டா? ஒரு கிலோ போடுங்க. நல்லதா போடுங்க கொஞ்சம், அது போல போடுங்க.
இந்த பழத்து ரெண்டா இருக்காது.
கிலோ ஐம்பது இல்ல? அப்பா எல்லாம் ரேட்டு அதிகம்ண்ணா.
எவ்வளோண்ணா இருக்கு?
மூணு போட்டீங்களா? இது இதுல போடுங்க.
அதை கீழே வச்சு அது மேல.
மூணு கிலோ. இன்னும் ரெண்டு எடுத்து போட்டா என்ன?
ரெண்டு கிலோவா?
இல்ல இன்னும் ரெண்டு போட்டா என்னான்னு கேக்குறேன். தக்காளி ரேட்டு கம்மி ஆயிருச்சுன்னாங்க, ஆனா குறையவே இல்லைல்ல. ஆ என்னாச்சுக்கா? கேரட்டே வரலையா? கேரட் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை.
அண்ணே
கிலோ ஐம்பது ரூபா, அரை கிலோ முப்பது ரூபா.
கிலோ ஐம்பதா?
வா, இஞ்சி அரை கிலோ ஐம்பது ரூபா.
அண்ணே கேரட் எவ்வளோ?
அறுபது ரூபா அடிங்க.
கிலோவா? அரை கிலோ கொடுங்க.
அதான் மழைனால தான் இவ்வளோ விலைவாசி ஏற்றம். வா, இஞ்சி அரை
பீட்ரூட் என்ன?
வீட்டு ஐம்பது ரூபா.
முருங்கை எவ்வளோ போறீங்க?
சரி, ஒரு அரை கிலோ கொடுங்க.
முருங்கை ஐம்பது ரூபா எடுத்துக்கலாம்.
இதா
பீட்ரூட் அரை கிலோ கொடுங்க.
எடுத்துக்கிறியா?
ஐயா, இதை மட்டும் அவர் மாற்றி கொடுத்துருங்க ஐயா.
அஞ்சு ரூபா பழம் நான் உங்களுக்கு எவ்வளவுக்கு வேணும்?
எடுங்க. இதில் போடுங்க.
இந்தா இருபது ரூபா கொடு. எத்தனை மணி எடுத்துக்க?
நாலு எடுத்துருக்கு.
இந்தா இருபது ரூபா கொடு போ. அவ்வளவுதான் உனக்கு.
இங்கே பாருங்க, அதை போட்டு வேற எடுங்க.
கிலோ கிலோ
அஞ்சு கொடுத்துருக்கேன் கையில.
இருக்கு.
அப்புறம் அஞ்சு பழம் இருபது ரூபா கொடுங்க.
ஐந்து தானே, ஐந்து இருபது நாற்பது ரூபா போகலாம். ஓ, இதை எடுத்துட்டு நல்லதா இந்தாம்மா.
புரிஞ்சிக்க மாட்டாங்க எல்லாருமே. அஞ்சு ரூபா சொன்னா ஒரு பழம் சேர்த்து கொடுக்குறேன், அவ்வளவுதான் செய்யலாம்.
முப்பது ரூபா.
இந்தாங்க.
ஆ
இந்தாங்க பைத்தியம். சில்லறை இல்லை, நீங்க போயிட்டு வாங்கிட்ட. சில்லறை சுத்தமா இல்லை, வியாபாரமே இல்லை உங்களுக்கு. பைத்தியம் பிடிச்சா. இந்தாங்க தம்பி. செல்வராணி வா போவோம்.
வாழைக்காய் எவ்வளோ?
சீப்பு எண்பது ரூபா, அஞ்சு கிலோ.
வாங்க வேணாம்.
ஆ வணக்கம்மா.
சீப்பு எண்பது ரூபாயாம்.
காலையில் வரணும், அதுக்கெல்லாம் நாற்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்தாக்கா அப்புறம் நல்லா
பச்சை மிளகா தான் வாங்கவே இல்லை. மாமா அவுத்திக்கீரை இருக்கு வாங்குங்களா? தண்ணி சாறு வச்சு தரேன்.
வேணாம் வேணாம்
வேணாமா? ஏன்? ஆ
வேணாம்.
அவுத்திக்கீரை தண்ணி சார். ஏ இந்த ருமானியா மாங்காய் மட்டும். ஏ மாமா இப்போ என்ன தர்பூசணி இருக்கு? ஆ என்னங்க இப்போ தர்பூசணி இருக்கே? புரியல. தர்பூசணி வாங்குங்களா? ஆ தெரியலையே, இந்த டைம்ல இருக்கு இந்த சீசன்ல.
நாற்பது ரூபா.
ஆ
நாற்பத்தி ரெண்டுக்கு நாற்பது சூப்பராக இருக்கும் பழம். காயெல்லாம் எதை கேட்டால் கூட காய் கிடைக்காது. ஆ
கிலோ எவ்வளோ பதினஞ்சா?
அதெல்லாம் அருமையான பழப்பா. இப்போ தோணுது இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, எல்லாமே நல்ல பழம் தான்.
வெயிட்டா எடுக்கணும் பழம், வெயிட்டா இருக்கணும்.
சின்னது போதுமா பெருசா வேணுமா?
ஜூஸ் போட்டு குடிக்கணும். வெயிட்டா எடுங்க, வெயிட்டா எடுங்க.
வேணுங்கிறத எடுத்துக்க, சின்னதா பெருசா.
பெருசா வேணுமா சின்னதா?
சின்னதாக எடுங்க போதும், மீடியமா.
வாங்க இந்த பக்கம் வந்துருங்க.
வெயிட்டா எடுங்க. இந்த அது அது பாருங்க,
வெயிட்டாக தான் இருக்கு. வாங்க
அது ஆ பெருசா அதெல்லாம். அண்ணே நல்லா இருக்குமாண்ணே?
வெட்டி சாப்பிடுங்க,
கொஞ்சம் இது வாங்கி அரிஞ்சு கொடுவா, நீனும்
இருந்தா காசு கொடுங்க, இல்லைன்னா காசே வேண்டாம். எண்பது ரூபாப்பா, எண்பது ரூபா.
ஒன்பது ரூபாயா?
எண்பது எண்பது.
வாங்க.
நல்லா இருந்தா காசு கொடுங்க, இல்லைன்னா காசே வேண்டாம்.
சின்னதாவா? சரி பாருங்க. இது அதோட பெருசா? சின்னதா இருந்தா இது இருக்காது மாமா.
எவ்வளோக்கு பெருசா எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு தான் நல்லது. இன்னும் கொஞ்சம் தான் சின்னதாக இருக்கும், ஆனால் இந்த காசுல பத்து ரூபா தான் வரும் உங்களுக்கு.
ஏம்மா அந்த இதை எடுங்க.
வேற நீ காலுக்கிட்ட இருக்காது எடு.
இதா?
ஆ, அதை எடு. எவ்வளோ? இங்க வா. ஒன்று தான், ஒரே தான் இருக்கு.
இல்லை இல்லை, அது பெருசு. இதோட இது சின்னது.
வைங்க, ரெண்டே எடுத்துட்டு போலாம் வைங்க.
ஜெப்புக்கு சளி வேற பிடிச்சிருக்கு.
இது எழுபது, அது எண்பது.
இங்க நிறைய இருக்கு.
பூசணி பாருங்க, பூசணி பாருங்க, பூசணி இது பாருங்க.
ஆட்டாக்கிட்டு டெய்லி சம்பளம் வாங்கி
ரொம்ப காயெல்லாம் வாங்க முடியல, ஓரளவு வாங்கியாச்சு.
அங்க ஒரு பையன் சொல்றான், பேரன் சொல்றான்,
ரேட்டு அதிகமா இருக்கு எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எடுத்தாலும் விலை கொடுத்துடலாம். நம்ம.